நம்மள பலரும் என்னடா இது வாழ்க்கை, இந்த வாழ்க்கை மாறிடாதா, பிரம்ம ஏன் நம்மளுடைய தலையெழுத்தை இப்படி எழுதியிருக்காரு, மாற்றி எழுதிட மாட்டாரா அப்படின்னு புலம்பி இருப்போம். நம்ம எல்லா புலம்பல்களுக்குமே ஒரு தீர்வானது இருக்குது. நாம் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரருடைய திருக்கோயிலுக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை வந்தால் கூட போதுங்க, உங்களுடைய தலையெழுத்தானது மொத்தமாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தலையெழுத்தையே மாற்றக்கூடிய அதிசய கோயிலான அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரருடைய திருக்கோயில் சிறப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கோம். ஹிந்து மதத்தில் முக்கியமான மூன்று கடவுள்கள் அப்படின்னா மும்மூர்த்திகளான சிவா, பிரம்மா, விஷ்ணுவை சொல்லலாம். காக்கும் தொழிலை புரியக்கூடிய திருமாலுக்கும் அழிக்கும் தொழிலை புரியக்கூடிய சிவபெருமானுக்கும் இந்திய பாரத திருக்கண்டம் முழுவதுமே பல திருக்கோயில்கள் அமைந்திருக்கு. ஆனால் படைக்கும் தொழிலை புரியக்கூடிய பிரம்மதேவருக்கு ஒரு சில கோயில்கள் மட்டும்தான் ரொம்பவே அரிதாக அமைந்திருக்கு. அந்த கோயில்கள்லையும் இறைவனுடைய சன்னதிக்கு அருகே உபசன்னதிகளாக தான் பிரம்மதேவனுடைய சன்னதிகளானது அமைந்திருக்கு. பெருமாள் சயன நிலையில இருக்கக்கூடிய ஒரு சில வைஷ்ணவ திருக்கோயில்களில் மட்டும் பெருமாளுடைய நாபி கமலத்திலிருந்து தோன்றிய தாமரையின் மேலே பிரம்மதேவன் அமர்ந்திருக்கிறது போல காட்சிப்படுத்தியிருப்பாங்க. பிரம்மாவிற்கு அப்படின்னு தனி சன்னதிகள் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கு. அதில் ஒன்று தான் நாம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தின் அருகே திருப்பட்டூர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரருடைய திருக்கோயில். கங்கை நதிக்கு இணையான புகழ் கொண்ட காவிரி நதி பாய்ந்தோடி வளம் பொருந்திய நாடா விளங்கிய சோழ நாட்டுடைய நடுநாயகமாக தான் திருச்சி மாவட்டமானது அமைந்திருக்கு. காவிரியுடைய வடகரையில தான் இந்த திருக்கோயிலும் அமைந்திருக்கு. பிரம்மதேவன் இந்த உலகத்தை படைக்கும் ஆற்றலை சிவபெருமானிடமிருந்து பெற்றிருந்தாரு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உயிர்களை படைக்கக்கூடிய பொறுப்பை பிரம்மதேவனுக்கு கொடுத்ததோட மட்டும் இல்லாம தன்னை போலவே பிரம்மதேவனுக்கும் சம அந்தஸ்து கொடுக்கக்கூடிய வகையில ஐந்து தலைகளை கொடுத்திருந்தாரு சிவபெருமான். உயிர்களை படைக்கக்கூடிய தொழிலை ரொம்ப காலமா அழகா அருமையா செய்து வந்தாரு பிரம்மதேவர். இதனால அவருக்கு அதுல ஒரு நல்ல அனுபவமும் ஏற்பட்டிருந்தது. அப்பதான் அவருக்கு ஒரு சிறியதொரு ஆணவமானது ஏற்பட்டது. என்னன்னா, நான் தான் படைக்கிறேன், திருமால் காக்கிறாரு, சிவபெருமான் அழிக்கிறாரு. மும்மூர்த்திகளில் ஒருவராக இருக்கக்கூடிய நான் உயிர்களை படைக்கலை அப்படின்னா ரெண்டு மும்மூர்த்திகளுக்கும் வேலையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவர் மிகப்பெரிய அளவில் கர்வம் கொண்டவராக இருந்தார். இது மட்டும் இல்லாமல் எனக்கும் அஞ்சு தலை தான் இருக்குது, சிவபெருமானுக்கும் அஞ்சு தலை தான் இருக்குது, அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சரிசமம் தானே அப்படிங்கிற ஆணவமும் பிரம்மதேவனுக்கு ஏற்பட்டிருந்தது. நடப்பவை எல்லாற்றையுமே நிதானமாக பார்த்து கொண்டிருந்த சிவபெருமானுக்கு ஐந்து தலைகள் இருப்பதால தானே இந்த பிரச்சனை, பிரம்மதேவனுக்கு ஒரு தலையை பிச்சு எடுத்துடுவோன்னு ஒரு தலையை பிச்சு எடுத்துட்டாரு. இதனால பிரம்மதேவனுக்கு ஐமுகமாக இருந்தது நான்முகமாக மாறிடுச்சு. மேலும் பிரம்மதேவனுடைய கர்வத்திற்கு காரணமாக இருந்த அந்த படைக்கும் தொழிலும் அவரிடமிருந்து பறிக்கப்பட்டது. பிரம்மதேவன் தன்னுடைய தவறை உணர்ந்து சிவபெருமாட்ட சாப விமோசனம் கேட்கிறாரு. சிவபெருமானும் பூலோகத்துல திருப்படவூர்னு அழைக்கப்படக்கூடிய ஊரானது இருக்கு, அங்க போய் என்னை வணங்குங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும்னு அருளி செய்கிறாரு. பிரம்மதேவனும் திருப்பட்டூர்னு இன்றைக்கு அழைக்கப்படக்கூடிய திருப்பிடவூர் திருத்தலத்திற்கு வந்து அங்க சிவபெருமான பன்னிரெண்டு வேறு வேறு சிவலிங்க வடிவில் செய்து வழிபடுறாரு. இந்த லிங்கங்களை துவாதச லிங்கம் அப்படின்னு அழைப்பாங்க. பழமலைநாதர், கந்தபுரீஸ்வரர், பாதாள ஈஸ்வரர், தாயுமானவர், மண்டுகநாதர், ஏகாம்பரேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், கைலாசநாதர், ஜம்புகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், சப்தரிஷீஸ்வரர், தூயமாமணீஸ்வரர் இப்படி பன்னிரெண்டு சிவலிங்கங்களை உருவாக்கி பன்னிரெண்டு சிவலிங்கங்களுக்கும் சிறு சிறு கோயில்களை கட்டி ஒரு தீர்த்தத்தில் நீராடி அங்கே அவர் இறைவனை வழிபட்டு சாப விமோசனமும் பெறுறாரு. உயிர்களை படைக்கக்கூடிய தொழிலை புரியக்கூடிய பிரம்மதேவனுடைய தலையெழுத்தையே மாற்றி எழுதிய சிவபெருமான் இந்த திருத்தலத்தில் வீற்றிருந்து வரக்கூடிய எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாலிக்கிறாரு. துவாதச லிங்கங்களை வழிபாடு செய்து என்ன மகிழ்வித்த ஒன்றை வழிபடக்கூடியவங்களுக்கு தீய தலையெழுத்துக்கள் இருந்தது அப்படின்னா அவற்றை மங்களகரமாக மாற்றுவாயாக அப்படின்னு சிவபெருமான் பிரம்மனிடம் கூறியதாக ஒரு ஐதீகமும் இருக்கு. அன்றிலிருந்து இன்றைய வரைக்கும் இந்த திருக்கோயிலுக்கு உண்மையா பயபக்தியோட வந்து வணங்கக்கூடிய பக்தர்களுடைய தலையெழுத்தை பிரம்மதேவன் நல்ல முறையில மாத்துறாரு அப்படிங்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையும் இந்த திருக்கோயில்ல இருக்கு. கிழக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கடந்து திருக்கோயில் உள்ள நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா அங்கே கம்பீரமாக இருக்கக்கூடிய கொடிமரத்தையும் அதன் அருகே பலிபீடத்தையும் நந்தியம் பெருமானையும் நம்மளால் தரிசிக்க முடியுது. அடுத்து இருக்கக்கூடிய நுழைவாயிலை கடந்து நம்ம பிரகாரத்தின் வழியே இறைவனுடைய கருவறையை நோக்கி நம்ம நகர்ந்தோம் அப்படின்னா அங்கே கிழக்கு திசை நோக்கி அருள் பாலிக்கக்கூடிய அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரரை நம்மளால் தரிசிக்க முடியுது. இப்போ நாங்கள் காட்டியிருக்கக்கூடிய இந்த படங்களில் பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும் ராஜகோபுரத்திலிருந்து பிரம்மபுரீஸ்வரருடைய சன்னதி எவ்வளவு தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ராஜகோபுரத்திலிருந்து ஏழு நிலைகளை கடந்து வந்தோம் அப்படின்னா அதாவது முந்நூறு அடி தூரத்தில் தான் பிரம்மபுரீஸ்வரருடைய சன்னதியானது இருக்குது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரம்மபுரீஸ்வரருடைய சன்னதிக்குள்ளார சூரியனுடைய வெளிச்சம் வரும்படியாக கோயிலானது கட்டமைக்கப்பட்டிருக்கு. ஏழு குதிரைகளை பூட்டிய ரதத்தில் வலம் வரக்கூடிய சூரிய பகவானுடைய திரு ஒளி கற்றைகளானது பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று நாட்கள் காலை வேளையில தொடர்ச்சியாக ஏழு நிமிடங்கள் இந்த சூரிய ஒளிக்கற்றைகள் சிவபெருமானுடைய லிங்க திருமேனி மேலப்பட்டு சூரிய பூஜையானது நடைபெறுது. இப்படி ஏழு அப்படிங்கிற இந்த எண்ணுக்கும் இந்த திருக்கோயிலுக்கும் நிறைய தொடர்பானது இருக்கு. பொதுவாகவே ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஏழாம் இடத்தை பொறுத்து தான் அவருக்கு மனைவி, நண்பர்கள், மக்கள் எல்லாம் அமைவாங்க. இதில் ஒருவேளை தோஷங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா ஏழாம் எண் ஆதிக்கம் கொண்ட இந்த திருக்கோயிலுக்கு வந்து பரிகாரங்கள் செய்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாமே நல்ல வகையில் அமையும் அப்படின்னு இங்கே நம்பிக்கையானது இருக்குது. அருள்மிகு பிரம்மபுரீஸ்வரரை வணங்கிட்டு இறைவனுடைய சன்னதியிலிருந்து பிரகார வலம் வந்தோம் அப்படின்னா தென் திசை கடவுளான தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதிக்கு அருகிலேயே சிவபெருமானுடைய சன்னதிக்கு இணையாக கிழக்கு திசை நோக்கிய வகையில் பிரம்மனுடைய சன்னதியானது அமைந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த பிரம்மனுடைய சன்னதியில பிரம்மனுடைய திருக்கரங்கள்ல அக்ஷய மாலையையும் கமண்டலத்தையும் நம்மளால பார்க்க முடியுது. பிரம்மதேவன் குரு பகவானுக்குரிய அதிதேவதையா விளங்குவதால குருதோஷ நிவர்த்திக்காக வியாழக்கிழமைகளை இங்கு சிறப்பு பூஜைகளானது நடைபெறுது. மேலும் திங்கட்கிழமை திருவாதிரை, புனர்பூசம், சதய நட்சத்திரம், மேலும் பக்தர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாட்கள்ல பல பக்தர்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபடுறாங்க. குறிப்பாக குரு பெயர்ச்சி அன்னைக்கு பிரம்மாவிற்கு பரிகார யாக பூஜையானது இங்க நடைபெறுது. இங்கு அருள்பாலிக்கக்கூடிய இந்த பிரம்மதேவனுக்கு முப்பத்தி ஆறு தீபங்களை ஏற்றி வழிபடுவது நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் ஒன்பது கிரகங்களுக்கும் ஏற்ப மொத்தமாக முப்பத்தி ஆறு தீபங்கள் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் நூற்றி எட்டு புளியோதரை உருண்டைகளை பிரம்மனுக்கு படைச்சு ஒன்பது முறை பிரம்மனை வலம் வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையானது இருக்கு. இந்த திருக்கோயிலுக்கு மற்றொரு பெரும் சிறப்பும் இருக்கு. இந்த திருக்கோயில் முழுவதுமே குரு மந்திரத்தின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய குரு மந்திரத்தின் அடிப்படையில் தான் இந்த திருக்கோயிலானது கட்டமைக்கப்பட்டிருக்கு. வாங்க அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். கோயிலை வலம் வரும் பொழுது சிவனுடைய சன்னதியுடைய கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி குரு பகவானுக்கு அடுத்ததாக பிரம்மாவுடைய சன்னதியானது இருக்குது. சிவனுடைய சன்னதியின் கோஷ்டத்தில் விஷ்ணு, அதன் பின் மூலவரான பிரம்மபுரீஸ்வரர். இப்படி வரிசைப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமைப்பானது ரொம்பவே விசேஷமாக இங்கே கருதப்படுது. திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்லருள் புரிஞ்சு அவர்களுடைய வாழ்க்கையை மங்களகரமானதாக மாற்றக்கூடிய பிரம்மதேவன் அருள் பாலிக்கக்கூடிய கோயில் அப்படிங்கிறதுனால இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய எல்லாமே மஞ்சள் மயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய மற்ற சன்னதி இறைவன்கள் எல்லாவற்றிற்குமே வஸ்திரங்கள் கூட மஞ்சள் நிறத்தில் தான் பயன்படுத்தப்பட்டு வருது. பிரம்மதேவருக்கும் வாரந்தோறும் வரக்கூடிய வியாழக்கிழமைகளில் மஞ்சள் காப்பு அலங்காரமானது நடைபெறுது. இந்த மஞ்சள் காப்பு அலங்காரம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பல பக்தர்கள் வெளியூர்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் கூட இந்த திருக்கோயிலுக்கு வராங்க. பிரம்மதேவருடைய சன்னதிக்கு இணையாக மேற்கு திசை நோக்கிய வகையில் திருமாளிகைப்பத்தியில் சிறியதொரு லிங்கமும் நந்தியும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இவைதான் மாபெரும் முனிவரான பதஞ்சலி முனிவருடைய ஜீவசமாதி அப்படின்னு சொல்றாங்க. ஜோதிட கலையுடைய தந்தையாக கருதப்படக்கூடிய பாம்பு உடலை கொண்ட பதஞ்சலி மகரிஷி ராமேஸ்வரம் உட்பட பத்து தலங்கள்ல ஐக்கியமானதாக நம்பப்படுது. பதஞ்சலி முனிவர் ஐக்கியமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு சிறிய லிங்கமும் ஓவியமும் நந்தியம் பெருமானும் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்காங்க. அமாவாசை தினம் அன்னைக்கு இந்த லிங்கத்திற்கு தை சாதம் படைச்சு பூஜையானது நடைபெறுது. வைகாசி சதயம் தினம் அன்னைக்கு இவருக்கு குரு பூஜையும் இங்கே நடைபெறுது. கல்வி வேள்விகளில் சிறந்து விளங்குவதற்காகவும் மன அமைதி கிடைப்பதற்காகவும் எலும்பு தொடர்பான நோய்கள் நீங்குவதற்காகவும் பதஞ்சலி மகரிஷியை வந்து வழிபடுறாங்க. மேலும் இங்கே ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பதஞ்சலி முனிவரும் வியாக்கிர பாதரும் தான் ஒன்றாக இணைந்து தில்லையில் நடந்த ஆனந்த தாண்டவத்தை பார்க்கறதுக்காக போனவங்க. அவருடைய ஜீவசமாதியும் இந்த திருப்பட்டூர்லேயே தான் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக திருக்கோயிலுக்குரிய உபசன்னதிகளாக விநாயகர் முருகனுடைய சன்னதிகள் எல்லாம் தொடர்ச்சியாக அமைந்திருக்கு. இவ்விரு சன்னதிகளுக்கு இடையேயே கந்தபுரீஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு சிவலிங்கமானது பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. ஒரு சமயம் முருகப்பெருமான் அசுரர்களை அழிப்பதற்காக போகிறதுக்கு முன்னாடி இந்த திருக்கோயிலுக்கு வந்து இங்கே லிங்க பிரதிஷ்டையானது செய்து இறைவனை வணங்கி அதன் பின் படைகளெல்லாம் திரட்டிட்டு போருக்கு போயிருக்காரு. இதனால இந்த ஊரானது திருப்படையூர்னு அழைக்கப்பட்டு பிற்காலத்துல திருப்பட்டூர்னு பெயர் மருவியதாக சொல்லப்படுது. இவர் வழிபட்ட லிங்கமானது கந்தபுரீஸ்வரர் அப்படின்னு அவருடைய பெயராலேயே இங்கு வழங்கி வருது. மேலும் இந்த திருக்கோயிலில் காட்சி கொடுக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தனி ஒரு சிறப்பும் இருக்கு. பொதுவாக முருகப்பெருமானுடைய திருக்கோயில்களில் பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வலது திருக்கரத்தின் கீழே தான் மயிலுடைய திருமுகம் அமைந்திருக்கிறது போல காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய இடது கரத்தின் கீழே தான் மயிலுடைய திருமுகமானது அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய மயிலை அசுர மயில் அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது முருகப்பெருமானுடைய வலதுபுறமாக மயில் நின்றது அப்படின்னா அது தேவ மயில்னும், இடதுபுறமாக நின்றதுன்னா அது அசுர மயில்னும் குறிப்பிடப்படும். அடுத்ததாக கஜலட்சுமியுடைய சன்னதியும் பாதாள ஈஸ்வரருடைய சன்னதியும் அமைந்திருக்கு. மேற்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய இங்க பைரவருடைய சன்னதி ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். இந்த பைரவரை குழந்தைகளுக்கான பைரவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. சில குழந்தைகள் இரவு வேளையில தூங்காம விழிச்சு கொண்டே இருக்கும், சில குழந்தைகள் அழுது கொண்டே இருக்கும்.
இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த பைரவர் நமக்கு உதவுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருக்கோயிலில் அர்த்தஜாம பூஜை நடந்த பிறகு விபூதியானது பிரசாதமாக வழங்கப்படும். இந்த விபூதி பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு இந்த குழந்தைகளுக்கு பூசி விட்டோம் அப்படின்னா பைரவர் காவலாக இருந்து அவங்கள காப்பாற்றுவார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையானது இருக்குது. இப்போ நம்ம முழுமையாக பிரம்மபுரீஸ்வரருடைய திருக்கோயில் முழுவதுமே சுற்றி வலம் வந்துட்டோம். அடுத்ததாக பிரம்மநாயகியுடைய சன்னதிக்கு போகக்கூடிய வழியில் ஒரு மண்டபமானது இருக்குது. இந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய தூண்களில் நரசிம்மருடைய அவதாரமானது சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கு. இரணியனுக்கு நல்லொழுக்கம் போதிச்சது, அவன் கேட்காததுனால அவனை சம்ஹாரம் செஞ்சது, பிரகலாதனுக்கு அருள் செஞ்சதுன்னு நிறைய அழகிய சிற்பங்களானது வடிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக ராவணன் தன்னுடைய அகந்தையால மேருமலையை தூக்க முயன்றது போன்ற சிற்பங்களும் இங்கு இருக்கு. அருள்மிகு பிரம்மநாயகி மற்றும் அருள்மிகு பிரம்ம சம்பத் கௌரின்னு அழைக்கப்படக்கூடிய அம்பாளுடைய சன்னதி தனி சன்னதியாக அமைந்திருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே எழில்மிகு தோற்றத்தோட அழகுற அமைந்திருக்கு. அம்பாள் சன்னதிக்கு அடுத்ததாக பிரம்ம தீர்த்தமானது அமைந்திருக்கு. இந்த இடத்தை சுற்றி தான் பிரம்மன் பிரதிஷ்டை செய்த பன்னிரெண்டு லிங்கங்களுடைய சன்னதியானது இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு லிங்கங்களுமே பார்ப்பதற்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமானதாக அமைந்திருக்கும். அருள்மிகு பழமலைநாதர், கந்தபுரீஸ்வரர், பாதாள ஈஸ்வரர், தாயுமானவர், மண்டுகநாதர், ஏகாம்பரேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், கைலாசநாதர், ஜம்புகேஸ்வரர், காலத்தீஸ்வரர், சப்தரிஷீஸ்வரர், தூயமாமனீஸ்வரர், இப்படி பன்னிரெண்டு லிங்கங்கள் ஒரே இடத்துல பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறத இங்கே மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இதில் காளஹஸ்தீஸ்வரருடைய சன்னதி மற்றும் திருக்கோயில் போலவே பிரம்மாண்டமானதாகவும் அதே சமயத்தில் வித்தியாசமானதாகவும் நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கைலாசநாதருடைய திருக்கோயிலின் அமைப்பை ஒத்ததாக இந்த திருக்கோயிலுடைய அமைப்பானது இருக்குது. இந்த பன்னிரெண்டு லிங்கங்களை இங்கே நம்ம தரிசனம் செய்தாலே பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களை தரிசனம் செய்வதற்குரிய பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படின்ற சொல்கிறாங்க. நீங்களும் உண்மையான பயபக்தியோட அருள்மிகு பிரம்மநாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரரையும் இங்கே இருக்கக்கூடிய பிரம்மதேவரையும் அவர் வழிபட்ட பன்னிரெண்டு லிங்கங்களையும் வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்ல மாற்றங்களானது நடக்கும். ஒருவேளை உங்களால் நேரடியாக இந்த திருக்கோயிலுக்கு வந்து இறைவனை வழிபட முடியலை அப்படின்னா உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாவற்றையுமே இறைவன்ட்டு சொல்லி மஞ்சள் துணியில் பதினோரு ரூபாவை முடிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களால் என்னைக்கு எந்த திருக்கோயிலுக்கு வர முடியுதோ அப்போ நீங்கள் இந்த திருக்கோயிலுக்கு வந்து அந்த காணிக்கையை செலுத்தலாம். இந்த திருக்கோயிலானது காலை ஏழரை மணியிலிருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை நேரங்களில் நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரை திறந்திருக்கும். குரு பிரம்மாவிற்குரிய வியாழக்கிழமை அன்று மட்டும் காலை ஆறு மணியிலிருந்து பன்னிரெண்டரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த திருக்கோயிலுக்கு நீங்களும் எளிமையாக வந்து இறைவனுடைய அருள் பெறுவதற்கு உதவியா இந்த திருக்கோயிலுடைய அமைவிடத்திற்கான கூகுள் மேப் லிங்கானது இந்த பதிவுடைய டிஸ்கிரிப்ஷனில் குறிப்பிடப்பட்டிருக்கு. நீங்கள் பொது போக்குவரத்தில் வரீங்க அப்படின்னா சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த திருக்கோயிலுக்கு நேரடி பேருந்து வசதிகளானதும் இருக்குது. திருச்சி பெரம்பலூர் வழித்தடத்தில் இடையே சிறுகனூர் அப்படிங்கிற சிற்றூரானது அமைந்திருக்கு. இந்த ஊரில் இறங்கி கூட இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய திருப்படவூர் திருக்கோயிலை நம்ம அடையலாம். இது போலவே மற்றொரு பயனுள்ள பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை யாத்ரிகனுடைய ஆன்மீக யாத்திரை தொடரும்.